சினிமால வரா மாதிரி கடைசியில கிளைமேக்ஸ்ல போயிட்டு எல்லாரையும் அடிச்சு எல்லாரையும் காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி பாஜகவை ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
தண்ணீரில் மிதக்கும் தாமரை தொண்டன் தண்ணீரில் மிதக்க மாட்டான், அது போலத்தான் இது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விஜய்க்கு அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா? பாஜக இருக்கிறதுனாலதான் அந்த கூட்டணி சாத்தியப்படல அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல.
சினிமா பாணியிலேயே அரசியலை செய்து விடலாம் என்று நினைக்கிறார், அது நடக்காது.
ஸ்டாலினை வந்து அங்கிள்.
அவருடைய அரசியல் முதிர்ச்சியை மட்டுமல்ல, அவருடைய அரசியல் நாகரீகமற்ற தன்மையையும் உணர்த்துகிறது.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுகவோட கூட்டணியில இருந்த கட்சிகள் எதுவுமே இன்னும் இந்த கூட்டணிக்கு வர்றதா சொல்லவே இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? திமுக கூட்டணி அமைச்சிட்டதா எங்க கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அது ஆளும் கட்சிக்கு அடிமைகளாக முத்தரசன் சொல்லியிருக்காரு பாருங்க, எங்களை மட்டும் சொல்றீங்க, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு தான் திமுகவோட இருக்கிறோம்.
கூட்டணி ஆட்சின்றது இன்னும் இந்த ரெண்டு கட்சிக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியுது. நீங்க வந்து கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றீங்க.
ஊடகம் கூட்டணி ஆட்சி அமைப்பீர்களா என்று கேட்டால்,
ஓபிஎஸ் இப்ப கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாரு, அவர் திரும்ப கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு.
தலைமையேற்று நடத்துவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
முதலமைச்சர் அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னா முப்பது நாளுக்குள்ள ஜாமீன்ல வெளியே வரலன்னா பதவி நீக்கம் செய்யக்கூடிய மசோதா, இதுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கு.
ஊழல்வாதிகள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். ஒரு அரசு ஊழியர் கைது செய்யப்பட்டால், லஞ்சமோ அல்லது வேறு ஏதாவது குற்ற வழக்கிலோ கைது செய்யப்பட்டால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவங்களுடைய அவங்கள வந்து இடைநீக்கம் செய்ய வேண்டும், சஸ்பெண்ட் செய்யணும்.
மாநில அரசோட அதிகாரத்தை பறிக்கிறதுக்கு பாஜக வந்து பொய் கேஸ் போட்டு இதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
உங்களுடைய வரலாறு சரித்திரம் மிக தெளிவாக சொல்கிறது ஊழல்ல எப்படியெல்லாம் திளைத்திருக்கிறார்கள் என்று. அதனால இது இவங்க பயப்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவர்கள் ஊழல் செய்வதற்காகவே பிறப்படுத்தவர்கள்.
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி அவர்கள். தவெக தலைவர் விஜய் வந்து நேத்து மதுரையில ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. அதுல திமுகவையும் பாஜகவையும் விமர்சனம் பண்ணி நிறைய பேசியிருக்காரு. அதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது என்னன்னா, பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பாஜகவோட நிலைப்பாடு என்ன?
அது அவர்களுடைய விருப்பம் தானே. இப்போ அவங்க வந்து இப்ப தேவையில்லைன்னு சொன்னா தேவையில்லை தான், அதை என்ன செய்ய முடியும்?
ஆனால் அவர் அவருக்கு பாஜகவை பற்றிய புரிதல் சிறிதும் இல்லை என்பதை இது மிக தெளிவாக உணர்த்துகிறது. அதனால திரு விஜய் அவர்கள் ஆளும் கட்சியை எதிர்க்க வேண்டும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியையும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று தெளிவாக புரிகிறது.
பாஜக தரப்புல இருந்து தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக ஓரணியில கூட்டணி சேரணும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து முன்வைக்கப்பட்டுட்டே வருது. விஜய் இப்ப கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இப்பயும் பாஜக விஜய கூட்டணிக்கு அழைக்கிற நிலைப்பாட்டுல இருக்கா?
நாங்கள் மிக தெளிவாக சொன்னோம். ஏனென்று சொன்னால் எங்களை பொறுத்தவரையில கடந்த நான்கரை வருட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது ஒரு கொடுமையான ஆட்சி, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தொழில் வளர்ச்சி இல்லை என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை முன்வைத்தோம். தமிழகம் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் திமுக வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று இன்றும் சொல்லி வருகிறோம். ஆனால் திரு விஜய் அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது அந்த புரிதல் இல்லாமல் பேசியிருக்கிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. அது அவருக்கே பாதகமாகத்தான் அமையும் என்றுதான் நாம நாம் நினைக்கிறோம்.
அப்ப விஜய்க்கு இன்னும் கூட்டணிக்கு அழைப்பு இருக்கு. விஜய் கூட்டணிக்கு வந்தாலும் ஏத்துப்பீங்களா இதுக்கப்புறமும்?
அரசியல் என்பது, கூட்டணி என்பது ஒரு தேர்தலின் பொழுது ஏற்படுவதுதான். இது கொள்கைக்கான கூட்டணி கிடையாது. ஒரு கூட்டணி பல கட்சிகள் இணைந்து ஏற்படுத்தும் பொழுது அந்த கூட்டணியை முறியடிப்பதற்காக உருவாவதுதான் இன்னொரு கூட்டணி. அதனால நாம சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டோம். திரு விஜய் அவர்கள் புதிதாக கட்சி துவங்கி இருக்கிறார். இதுவரையிலும் தேர்தல்களை சந்திக்கவில்லை. அதனால அவருடைய அவருக்கு ஒரு உண்மையிலேயே அரசியலில் அவர் ஒரு சிறு பிள்ளையாகத்தான் இருக்கிறார். அதனால அந்த அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் முதிர்ச்சி அவரிடம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அதனாலதான் இது போன்று பேசி வருகிறார். ஆனால் புரியாமல் பேசினாலும் கூட ஒரு பொதுவெளியில அரசியல் என்று வந்துவிட்ட பிறகு அவர் தவறான பொறுப்பற்ற முறையில பாரதிய ஜனதா கட்சியையும் பிரதமரையும் விமர்சிப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால் அவர் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் யார் வந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக அவர்களை வரவேற்கிறோம் என்று சொன்னோம். வரமாட்டேன் என்று சொல்பவர்களோடு நாம் என்ன செய்வது? அவர்கள் எங்களை எதிர்த்தால் நாமும் அவர்களுக்கு எதிராக அது தவறு என்ற கருத்துக்களோடு அவர்களையும் நாம் விமர்சனம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஆனா விஜய் வந்து அதிமுகவும் பாஜகவும் போட்டியிலேயே இல்லாத மாதிரி தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல போட்டின்னு சொல்றாரு.
அவர் ஏதோ சினிமா படம் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும்?
அவர் ஒரு நடிகராக பேசிக் கொண்டிருக்கிறார், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக பேசவில்லை.
இல்ல அதான் ரெண்டா
சினிமால வரா மாதிரி எல்லாம் கடைசியில கிளைமேக்ஸ்ல போயிட்டு எல்லாரையும் அடிச்சு எல்லாரையும் காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் முடியாது. பாவம், அவரை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன், அவ்வளவுதான்.
அதே மாதிரி பாஜக பத்தி பேசும்போது இன்னொரு ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு. தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி பாஜகவை ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
தண்ணீரில் தான் தாமரை முளைக்கும் என்பது அனைவருக்குமே தெரியும். தண்ணீர் தாமரையில ஒட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தோம், அந்த கூட்டத்துல எவ்வளவு பேர் காலையிலேயே தண்ணியோடு ஒட்டி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அதனால தாமரை இலையில தண்ணீர் இல்லாமல் இருக்கலாம், தாமரை தொண்டன் தண்ணீரிலே மிதக்க மாட்டான், தாமரை தண்ணீரில் மிதக்கும், தாமரை தொண்டன் தண்ணீரில் மிதக்க மாட்டான். அது போலத்தான் இது. உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தமிழகத்தில் கண்டிருக்கிறது. விஜய்க்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிற அரசியல்ல எப்படி மென்பொருள் எல்லாம் இப்போ அந்த மாதிரி செய்யறாங்களோ அந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிற அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு புரியவில்லை பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட எழுச்சியை தமிழகத்தில் பெற்றிருக்கிறது என்பது புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா அவங்க தரப்புல விஜய் இப்படி சொல்லிட்டே இருக்காங்க, ஆனா பரந்தூருக்குலாம் நாங்க தான் போய் மக்களை நேர்ல சந்திச்சோம் அப்படின்னு சொல்றாங்களே.
பரந்தூர்ல கடைசியாக அவர் சென்ற போது என்ன சொன்னாருன்றதை புரிஞ்சுக்கங்க. ஆனால் செய்தாரா? அதன் பிறகு அரசாங்கம் அங்கு நில கையெடு நில கையகப்படுத்துதலை அறிவித்த பிறகு விஜய் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒன்றுமே கிடையாது. அதனால விஜய் அவர்கள் ஒரு சினிமா பாணியிலேயே அரசியலை செய்து விடலாம் என்று நினைக்கிறார். அது நடக்காது.
விஜய் எம்ஜிஆர அதிகமா புகழ்ந்து வந்து பேசுறாரு, அதிமுகவை பெருசா விமர்சனம் பண்ணல. அப்ப விஜய்க்கு அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா? பாஜக இருக்கிறதுனாலதான் அந்த கூட்டணி சாத்தியப்படல அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல.
அதை குறித்து பதில் சொல்ல வேண்டியது அஇஅதிமுக தானே தவிர நான் இல்லை. நான் அஇஅதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கிடையாது.
ஆஹ் இன்னொன்னு, விஜய் வந்து ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறத வந்து அரசியல் வட்டாரத்துல எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசக்கூடாதுன்னு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு நாகரிகமற்ற முறையில் தான் அவர் பேசியிருக்கிறார் என்று நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஒரு முதலமைச்சரை, அதாவது மரியாதை நிமித்தமாக பெரியவர் என்கிற மரியாதையின் நிமித்தமாக பேசுவது வேறு. ஆனால் அவருடைய உடல் மொழி அங்கிள் என்று சொல்லும் பொழுது அவருக்கு இருந்த உடல் மொழியை நாம் பார்த்தோம். அதான் இது வந்து ஒரு சினிமா மாதிரியே விஜய் நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். இது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை மட்டுமல்ல, அவருடைய அரசியல் நாகரீகமற்ற தன்மையையும் உணர்த்துகிறது. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் மக்கள் ரசிக்க மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள்.
ஆம், பாஜக தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு விஜய் சொல்றாரு.
அவருக்கு தெரியலன்னு அர்த்தம். அப்ப அது அதனால தான் சொல்றோம், அரசியல் என்றால் என்ன? இந்த பத்து வருடங்கள் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை லட்சம் கோடிகளுக்கான கட்டமைப்பை தமிழகத்தில் உருவாக்கிறது, மக்கள் நல திட்டங்களை கொடுத்திருக்கிறது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால், குறிப்பாக நீட்டு விவகாரத்துல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நீட் நடந்து கொண்டிருக்கிறது என்பது கூட தெரியாமல் அவர் பேசுகிறார். தொடர்ந்து நாங்களும் பல முறை சொல்லிவிட்டோம் என்றாலும் கூட அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியை பற்றியோ ஏன் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்கள் பற்றியோ தெரியவில்லை என்றுதான் பொருளாகிறது.
இல்ல, அவரு நீட் தேர்வு மட்டும் இல்லாம கீழடி பத்தி, கச்சத்தீவு பத்தி எல்லாத்த பத்தியுமே சொல்றாரு. இது பத்தி தமிழ்நாட்டுல இருந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சும் பாஜக தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டேது.
வரலாறு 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 தெரியாமல் பேசுகிறார் விஜய். அரசியல்ல மிக மிக முக்கியம் வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். விஜய்க்கு கச்சத்தீவினுடைய பிரச்சனை என்னவென்றே தெரியவில்லை என்பதைத்தான் இது. நாங்க எவ்வளவு முறை கேட்டோம், ஆனா நீங்க மீட்டு கொண்டு வரலையேன்னு சொன்னா இது என்ன மாதிரியான விஷயமாக தெரியுது? கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ், திமுக. அதை கூட அவரால் சொல்ல முடியவில்லை. ஆனால் நாங்கள் கேட்டோம் கொடுக்கவில்லை என்று சொல்வதெல்லாம் இது அரசியல் ரீதியாக விஜய்க்கு எதுவுமே தெரியவில்லை, ஒரு கற்றுக்குட்டியாகத்தான் இருக்கிறார் விஜய் என்பதை மேலும் மேலும் இது வலுவூட்டுகிறது, தெளிவுபடுத்துகிறது.
ஆனா மக்களோட பலம் வந்து எனக்கு தான் இருக்கு, என்ன எனக்காக தான் இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு.
ஒரு ஒரு நபர் சுயேட்சையாக ஒரு தேர்தல் களத்திலே இருந்தால் கூட அந்த வாக்கு எண்ணிக்கை வரை அந்த சுயேட்சை கூட நான் தான் வெற்றி பெறுவேன் என்று சொல்வார்கள். அது ஓவர் கான்பிடன்ஸா, அதாவது அதீத நம்பிக்கையா நம்பிக்கையா என்பது கிடையாது. தேர்தலில் எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. விஜயும் அதற்கு விதிவிலக்கல்ல.
ஆஹ் இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுகவோட கூட்டணியில இருந்த கட்சிகள் எதுவுமே இன்னும் இந்த கூட்டணிக்கு வர்றதா சொல்லவே இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
தேர்தலுக்கு இன்னும் ஏழு எட்டு மாதங்கள் இருக்கின்றன. அதற்குள்ளாக ஏன் இவ்வளவு அவசரம் என்று எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு அவசரம் இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்?
இல்ல, அந்த சைடு திமுக கூட்டணி அமைச்சிட்டதா எங்க கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அது ஆளும் கட்சிக்கு அடிமைகளாக நேற்று பார்த்துங்க. ஆனா திரு முத்தரசன் சொல்லியிருக்காரு பாருங்க, நாங்க எல்லாரும் காசு வாங்கிட்டு தான் அந்த கூட்டணி இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அவரு எங்களை மட்டும் சொல்றீங்க, சிபிஐ இல்லை, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு தான் திமுகவோட இருக்கிறோம் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. ஸோ அது வந்து நீங்க கூட்டணி இல்லைங்க, அது வியாபாரம். ஒரு வியாபாரம் செய்வதற்கும் தேர்தல் காலத்துல கூட்டணி வைப்பது வித்தியாசம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடியது வந்து ஒரு வியாபாரத்திற்காக, பணத்திற்காக, அதிகாரத்திற்காக அமைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. அதுல நமக்கு விருப்பம் இல்லை.
ஏன்னா திமுக தரப்புல இருந்து என்ன விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, பாஜகவால தான் கூட்டணியை வந்து ஒருங்கிணைக்க முடியல, அந்த கூட்டணி இன்னும் உருவாகாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழகத்தை பொறுத்தவரையில அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாம் இடம்பெற்றிருக்கிறோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், மிக தெளிவாக அந்த கூட்டணியை எப்படி வடிவமைப்பது என்பது குறித்து உறுதியாக பாஜகவுடன் கலந்து பேசி முடிவெடுப்பார்.
இபிஎஸ் தலைமையில இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இந்த கூட்டணி ஆட்சின்றது இன்னும் இந்த ரெண்டு கட்சிக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியுது. நீங்க வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றீங்க.
ஊடக ஊடகங்கள் ஊடகங்கள் பல விதங்கள் பேசும், எதிர்கட்சிகளும் மற்றவர்களும் பேசுவார்கள். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி அஇஅதிமுகவுடைய தலைமையில இங்கே வெற்றி பெறும்.
ம். ஆனா கூட்டணி ஆட்சி அமையுமா? அதிக ஆட்சி அதிகாரத்துல பங்கு வைக்குமான்னு
இல்ல, அதுதான் சொல்றேங்க. எப்போ எதெல்லாம் அதெல்லாம் எப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் நான் முடிவு செய்யணும். இப்ப நாங்க வந்து வெற்றி பெறும் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க யார் அப்ப அப்ப நாங்க வெற்றி பெறுவோம்ன்றதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்ல இல்ல அமித்ஷா சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் அமையும்னா, ஆனா அதிமுக தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே.
அவ்வளவுதான் விஷயம். அப்ப நான் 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 சொல்வது அதாங்க, நான் சொல்வது நாங்கள் இந்த தேர்தல்ல எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிறோம். நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்பீர்களா என்று கேட்டால், அப்போ நாங்கள் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது என்று உங்களால் சொல்ல முடியுமா? நீங்க சொல்றீங்களா? ஏத்துக்கிறீங்களா? அப்படின்றதுதான் கேள்வி.
ம். அதான் இப்ப ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா இந்த இது அதிமுக ஒத்துக்கலையில, அதுல உங்க பாஜகவோட நிலைப்பாடு என்னன்னு கேக்குறேன். ஆட்சி அதிகாரத்துல பங்கு
நான் மறு நீங்க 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 எப்படி ஒரே வார்த்தையை தொடர்ந்து ஒரே விஷயத்தை கேட்கிறீங்களோ அதே பதில் தான் நானும் சொல்றேன். நாங்கள் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிறோம். அதன் பிறகுதான் எதுவாக இருந்தாலும் அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை அதன் பிறகுதான் பேச முடியும் தவிர முன்னாமலே என்னால் பேச முடியாது. இரண்டாவது, கூட்டணியை பொறுத்த வரையில யார் யார் எவ்வளவு இடத்துல நிற்பது என்பதையே எங்களுடைய தேசிய கட்சி என்பதால் எங்களுடைய தேசிய தலைமை தான் முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். இதெல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இப்போ நாம வந்து நாங்க வெற்றி பெறுவோம் என்று சொன்னால் அதிமுக தனித்த ஆட்சியா இல்ல கூட்டணி ஆட்சியா என்று கேள்வி கேட்டால், முதலில் யார் அந்த கேள்வியை கேட்கிறார்களோ அவர்கள் உறுதியாக இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லட்டும். அதற்கு பிறகு நான் கருத்தை சொல்கிறேன்.
ஆஹ் மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் நெல்லையில இந்த கூட்டம் நடக்குது. சமீப காலங்கள்ல அரசியல் கட்சிகள் எல்லாமே தென் மாவட்டங்களை குறிவைக்கிற மாதிரியே தெரியுது. விஜய் மதுரையில மாநாடு நடத்திருக்காரு, திமுக வந்து மதுரையில பொதுக்குழு நடத்திருக்காங்க, இப்ப அமித்ஷாவும் நெல்லைக்கு வர்றாரு. இதுல ஏதாவது கணக்கு இருக்கா?
இல்ல, எந்த கணக்கு இல்லை. இதுல வந்து எப்படின்னு சொன்னாக்க, பாஜகவை பொறுத்தவரையில ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள், அதாவது விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த ஐந்து தொகுதிகளில் முதல்ல நடத்திருக்கிறோம். நாங்கள் தேதி வாரியாகவே அறிவித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஏழு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு எங்கெல்லாம் இந்த கிளை நிர்வாகிகளுடைய கூட்டத்தை நடத்துவோம் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். முதல்ல துவங்குறது அங்கே துவங்குறது, அவ்வளவுதான்.
ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அதிமுகல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு ஒரு சின்ன சறுக்கல் இருக்கு அப்படின்னு பேச்சு இருக்கு. அந்த டைம்ல பாஜக வந்து மக்களவை தேர்தலையும் அங்க வந்து சில தொகுதிகள்ல இரண்டாம் இடத்துக்கும் வந்திருக்காங்க. அதனாலதான் தென் மாவட்டங்களை பாஜக குறி வச்சு காய் நகர்த்துது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கே.
கருணாநிதி அவர்கள் மறைந்த பிறகு திமுக அழிந்து விடும் சொன்னாங்க, அழிஞ்சிருச்சா? அதனால சும்மா எதையாவது பேசணும்லாம் நம்ம வந்து இங்க எதிர்கட்சிகளும் சில ஊடகங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் ஏழு மண்டலங்களாக பிரித்து அங்கு ஒவ்வொன்றாக நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு வார அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை எல்லா மண்டலங்களிலும் நடைபெறும். கோயம்புத்தூர்ல, திருச்சியில, மதுரையில, கிருஷ்ணகிரியில எல்லா இடத்துலையும் நடைபெறும்.
ஓபிஎஸ் இப்ப கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாரு. அவர் திரும்ப கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான பேச்சுவார்த்தை எதுவும் நடக்குதா?
கூட்டணியை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கூட்டணியை தலைமையேற்று நடத்துவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னும் ஆறு ஏழு மாதங்களுக்கு மேலாக இருக்கிறது. அப்பொழுது அதை பற்றி நாம் பேசுவோம்.
அதான் இப்ப ஓபிஎஸ் கூட்டணிக்கு வந்தா இபிஎஸ் ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே மோடியை சந்திக்கிறதுல வந்து நயினார் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வெளிப்படையாகவே அறிக்கை விட்டிருக்காரு.
நான் நான் ஏற்கனவே சொன்னதுதான், இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இருக்கிறது. அரசியல்ல எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த கூட்டணியை பொறுத்தவரையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அஇஅதிமுக தான் இங்கு தலைமை. அதனால கண்டிப்பாக யாரெல்லாம் வருகிறார்கள், எப்படி சேர்வார்கள் என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆஹ் இப்ப மத்திய அரசு வந்து ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்கு. முதலமைச்சர் அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னா முப்பது நாளுக்குள்ள ஜாமீன்ல வெளியே வரலன்னா பதவி நீக்கம் செய்யக்கூடிய மசோதா. இதுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கே.
ஊழல்வாதிகள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். இந்த மசோதாவை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்கிறார். ஒரு அரசு ஊழியர் கைது செய்யப்பட்டால், லஞ்சமோ அல்லது வேறு ஏதாவது குற்ற வழக்கிலோ கைது செய்யப்பட்டால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவங்களுடைய அவங்கள வந்து இடைநீக்கம் செய்ய வேண்டும், சஸ்பெண்ட் செய்யணும். இது இப்போ இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை சட்டம். அப்படி இருக்கும் பொழுது அரசியல்வாதிகள் மட்டும் அதுல வந்து என்ன வித்தியாசம்? ஏன் அரசியல்வாதி அரசியல்வாதிகள் ஊழல் செய்தால் அவங்க என்ன சொல்றாங்க? ஆ இவங்க வந்து எங்களை இந்த கேஸ்ல போட்டுருவாங்க, கேஸ்ல போட்டுருவாங்களே, நீங்க ஏன் ஊழல் செய்றீங்க? உங்க மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் என்ன பயம்? இவ்வளவுதான் நம்ம கேட்கறது.
இல்ல, அவங்க சொல்றது இன்னொன்னு என்னன்னா, குற்றம் நிரூபணம் ஆகுற வரைக்கும் அவங்க குற்றவாளி கிடையாதுல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
அப்போ இல்லைங்க, இப்போ அப்ப அப்படி அப்ப அப்ப ஏன் அப்ப அதே தானே வந்து அரசு ஊழியர்களுக்கும் பொருந்தும், அதை ஏத்துக்கிறாங்களா? அப்ப நீங்க யார் மேலேயாவது குற்றம் சாட்டினால் காவல்துறை ஏன் கைது செய்கிறது? ஒரு கொலை நடக்கிறது, காவல்துறை கைது செய்ய ஏன் கைது செய்யணும்னு கேட்பாங்களா? நீங்க கைது செய்து சிறையில் இருந்தால் என்ன ஆகும்? செந்தில் பாலாஜிக்கு ஆன கதை தான் ஆகும். சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருவர் அமைச்சராக நீடிப்பது எந்த விதத்துல நியாயம்? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இப்ப கடந்த ஆஹ் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சர்களாக பதவி வகித்த K K S R Ramachandran, Thangam Thennarasu, Ponmudi போன்ற பல்வேறு அமைச்சர்கள் இவங்க ஆஹ் அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல இவர்கள் இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கை பத்து வருஷமா வாய்தா வாங்கிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்த உடனேயே இவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கோர்ட்டு, அது எந்த கோர்ட்ல நடக்குதோ வழக்கே வேற கோர்ட்டுக்கு மாற்றி இவர்கள் விடுதலை செய்ய செய்வதற்கேற்ற மாதிரியான வழிமுறைகளை அரசு தரப்பு பிராசிக்யூஷன் செய்திருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் உயர் நீதிமன்றத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அமைச்சர் பதவியில இருப்பதனாலையும் ஆளும் கட்சியினாலையும் என்னெல்லாம் செய்யறாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே போலதான் செந்தில் பாலாஜி விவகாரத்துல இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை லஞ்சம் கொடுத்தவர்களை லஞ்சம் கொடுத்தவர்களை குற்றவாளிகளாக சேர்த்து, லஞ்சம் கொடுத்தாலும் தப்பு தானே அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை சேர்த்து பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகளாக ஆக்குவதற்கான முயற்சியில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் கடுமையாக குட்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வாழ்நாள் முழுக்க நீ இந்த கேஸை நடத்துவியான்னு உச்ச நீதிமன்றம் காரி துப்பி இருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தேவையா என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? முப்பது நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தால் அவர்களுடைய பதவி ஆட்டோமேட்டிக்கா தானாகவே போய்விடும். ஒண்ணு நீங்க நீக்குங்க, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா போய். இதுல என்ன தப்பு? நீங்க குற்றமற்றவர்கிட்ட நிரூபிச்சுட்டு அப்புறமா வெளியே வாங்க, வந்து நீங்க வந்து செய்யுங்க. நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும் பொழுது உங்களுடைய வேலையை யார் பார்ப்பாங்க? இதுதான் கேள்வி.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசோட அதிகாரத்தை பறிக்கிறதுக்கு பாஜக வந்து பொய் கேஸ் போட்டு இதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்களே.
நான் என்ன கேட்கிறேன், பொய் கேஸ் எப்படிமா போட முடியும்? நீங்க நீங்க ஊழல் செய்யலைன்னா எப்படி பொய் கேஸ் போட முடியும்? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. உங்களுடைய வரலாறு சரித்திரம் மிக தெளிவாக சொல்கிறது ஊழல்ல எப்படியெல்லாம் திளைத்திருக்கிறார்கள் என்று. அதனால இது இவங்க பயப்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவர்கள் ஊழல் செய்வதற்காகவே பிறப்படுத்தவர்கள், அதனால இவங்க வந்து பயப்படுறாங்க, இவ்வளவுதான் பிரச்சனை.
தமிழர் ஒருத்தரை குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு பாஜக கூட்டணி சார்பா அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஒரு மிக சிறந்த மனிதரை நாம் பெற்றிருக்கிறோம். இருமுறை எம்பியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர், பல்வேறு போராட்டங்களை வழிநடத்தியவர், முல்லை பெரியாருக்காக மிகப்பெரிய குரலை கொடுத்தவர், யாத்திரை சென்றவர், இப்படிப்பட்ட ஒரு நபர், ஒரு ஆளுநராக இருந்தவர், பண்பாளர், படித்தவர், ஒரு மிக சிறந்த தேசியவாதி. இப்படிப்பட்ட ஒருவரை அதுவும் தமிழகத்திலிருந்து சென்றிருக்கும் போது எல்லா கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்காகவே இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் கூட ஒரு தமிழனுக்காக தமிழருக்காக ஆதரிக்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்கிறோம்.
ஆனா திமுக வந்து சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு தர மாதிரியான ஒரு பேச்சு இருக்கே. ஏன்னா இந்தியா கூட்டணி சார்பா அவர் தான் அறிவிக்கப்பட்டிருக்காரு.
இல்ல, அது- அதை அதை திமுக கைவிட வேண்டும். திமுக ஒரு தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்கிறோம்.
ஆஹ் இப்ப தமிழர்ன்றனால ஸ்டாலின் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் அவங்க சைடு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சுதர்ஷன் ரெட்டி ஆந்திராவை சேர்ந்தவர், அப்போ சந்திரபாபு நாயுடு வந்து சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு கொடுப்பாரா? கூட்டணியில வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறவர் சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு கொடுப்பாரா?
நாம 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 ஒரு கோரிக்கை விடுக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு ஜனநாயக நாடு. அவர் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ஒரு வேட்பாளரை களமிறக்க இருக்கிறோம். இது அரசியல் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்ப அதே மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நாம சொல்வது என்னவென்றால், நீங்கள் தமிழர் தமிழர் என்று உங்களுடைய அரசியலே தமிழை தான், மற்ற எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் தான் முக்கியம் என்று சொல்கிறீர்களே, அப்படி சொல்வது உண்மையானால் அதற்கு ஆதரவு தருகிறீர்கள் என்று சொல்கிறோம், அவ்வளவுதான். இல்லை என்று சொன்னால் மக்கள் பா- பார்த்துக் கொள்வார்கள்.
ABP Nadu நேயர்களுக்காக உங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.